ரகசியம் பேசு, ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய குணத்தை வளர்க்க வேண்டும். நம்ம ரகசியம் பேசுற குணத்தை தான் வளர்க்கிறது. நாங்க வளர்க்கிறது என்னது? ரகசியம் பேசுறது குணம் தான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரகசியம் பேசுதலை நிறைய வெறுக்குது. ரகசியம் பேசுதலை நிறைய வெறுக்கு. லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இவர்கள் பேசக்கூடிய அதிகமான ரகசியங்களில் எந்த கைரும் கிடையாது. இவர்கள் பேசக்கூடிய அதிகமான ரகசியங்களில் எந்த கைரும் கிடையாது. ரகசியத்தை பாதுகாத்தல் சிறந்த குணம். ரகசியம் பேசுறதல்ல, ரகசியம் பேசுவதல்ல, ரகசியத்தை பாதுகாத்தல். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவதற்கு மிச்சம் லேட், ஒரு வேலையை அனுப்புறாங்க, வாரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அனஸ் கேட்கிற பத்து வயசு கேட்கிறாங்க, ஏன் லேட் ஆகினீங்க அப்படின்னு சொல்லி. இல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலைக்கு அனுப்பினாங்க, அதான் நான் லேட் ஆகிட்டேன் அப்படின்றாங்க. என்ன வேலை அப்படின்னு கேட்கிறாங்க. சிர் அப்படின்றார். அது ரகசியம், அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். என்னட்ட என்னடா ரகசியம், நான் உன்னோட உம்மா தானே, தாய் தானே அப்படி என்று எங்களுடைய தாய் மாதிரியான பேச்சு என்ன செய்யல, அவங்க பேசவில்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபஹ்ஃபத் சிர்ர ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய ரகசியத்தை பேணிக் கொள்ளுங்கள், நபி அவர்களின் ரகசியத்தை பேணிக் கொள்ளுங்கள். கேட்கவே இல்லை. நம்ம அப்படி சொன்னாலும் அடுத்த நாள் என்ன வரும், என்னட்ட மட்டும் சொல்றார், மத்த யார்ட்டும் சொல்லாரு. நான் ஏற்கனவே சொன்னது உண்மைதான், பேணி பேணிக்கொள்ளத்தான் வேணும். தாய்கிட்ட சொன்னா பிரச்சனை இல்லை, தாய் உன்னோட சத மாதிரி அல்லது கல்பு மாதிரி எதையாவது சொல்லி என்ன அதை சப்ஜெக்டை எடுக்கிறதுல நம்ம என்ன செய்வோம், குறியாக இருப்போம். ஆனால் அவங்க சொல்றாங்க, ஃபஹ்ஃபத் சில்லர் சிர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹோட சிர்ரை பாதுகாத்துக் கொண்டு. அது என்ன ஹதீஸ்ல வரவே இல்லை. ஹதீஸ்ல என்ன எந்த இடத்துலயும் வரவில்லை. அப்படின்னு அர்த்தம் என்ன, அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் இந்த ரகசியம் பேணுவதில் சிறிய வயசிலிருந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, அதை பழக்கி இருக்கிறார்கள் என்பது அர்த்தம். சின்ன பிள்ளைகளுடைய குணங்களை எங்களது குணங்களை வைத்துத்தான் அந்த குழந்தைகள் தெரிந்து கொள்கின்றன. இதுக்கு இப்படித்தான் நடந்து கொள்ளணும் என்று நம்ம யார் டீச் பண்றோம், நாங்க தான் என்ன செய்யறோம், டீச் பண்றோம். நம்ம தோண்டி தோண்டி கேட்டோம்னு அர்த்தம் என்ன, அந்த குழந்தையோட உள்ளத்துல என்ன இயல்பா பதியும், நெருக்கமானவர்கள்ட்ட இங்கெல்லாம் நெருக்கமானவர்களுடைய செய்திகளை பரப்பிடலாம். அப்படித்தான் உங்களுக்கு மட்டும்தான் சொல்றோம் தான் இவரோட செய்தி அவருக்கு போகுது, அவருக்கு ஒரு நெருக்கமானவர் அவருக்கு போகுது. டோட்டலா பார்த்தா உலகத்துக்கே தெரிஞ்சு, டோட்டலா உரியவருக்கு தவிர மத்த எல்லாருக்கும் என்னது தெரிஞ்சிருக்கக்கூடிய சிச்சுவேஷன் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே பயிற்றுவித்தார்கள் என்ற செய்தியை நாம் இதுல என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரகசியத்தை என்ன பயிற்றுவித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, ரகசியம் ஒரு அமானிதம். ரகசியம் ஒரு அமானிதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சாஹிபு சிர், ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய தோழர் அறியப்பட்டவர் யாரு, ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான அம்சம். அவர் சாஹிபு சிர் அப்படின்னா அவருக்கும் ரசூலுல்லாஹிக்கு இடையில சில ரகசியங்கள் இருக்குது. அந்த ரகசியத்தை பேணக்கூடியவராக யார் இருந்தாரு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய அமானிதம். அமானிதத்துக்கு மிக பிரபல்யமானவர் யாரு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. சாஹிபு சிர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியம் சம்பந்தமான தோழர். அவர் அமானிதம் சம்பந்தமான ஹதீஸ்களை அறிவித்ததிலும் அதை பற்றிய விளக்கங்களை சொன்னதிலும் மிக பிரபல்யமானவர் யார்? ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. அப்படின்னா ரகசியம் ஒரு அமானிதம், ரகசியம் ஒரு அமானிதம் என்பதை இந்த விஷயத்தை நாம் என்ன செய்கிறோம்? புரிந்து கொள்கிறோம். அதனாலதான் முனாஃபிக்குடைய அடையாளங்களில் ஒன்று என்ன? வைது உத்துமின கான, நம்பிக்கை வைக்கப்பட்டால் மோசடி கன்ஃபார்மா என்ன செய்யும்? நடக்கும் என்றால் ரகசியத்தை பேணாமை என்பது நயவஞ்சகர்களுடைய அடையாளங்களில் ஒன்று. ரகசியத்தை பேணாமை நயவஞ்சகத்துடைய அடையாளங்கள். இதே ஹியானத் இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட்டிருந்தால், முஸ்லிம்களுடைய விஷயங்களோடு சம்பந்தப்பட்டிருந்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யறாரு? வெளியே போகிறார். இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறார். பிசினஸுக்காக வேண்டி முஸ்லிம்களை பற்றிய ரகசியங்களை முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்றவர்கள் இல்லையா இருக்கிறாங்க. உண்மையிலே முஸ்லிம் அல்லாத நீங்க தான் மிச்ச நேர்மையா நடக்கிறீங்க. முஸ்லிம்களை பாத்தீங்க எல்லாம் மோசடி தான். இவன் செக் கொண்டு பாஸ் ஆயினதுக்காக இவன் செக் கொண்டு பாஸ் ஆயிட்டு ஒன்று ரிட்டர்ன் ஆயிடுச்சு. விளங்கிட்டா? ரிட்டர்ன் ஆகினவங்க யாரு? ஒரு முஸ்லீம். இவன் பாஸ் ஆக்கினதுனால டோட்டல் முஸ்லிம் சமுதாயம் என்ன? மோசடியானவர்கள். இன்னைக்கு சர்வ சாதாரணமா பேசுவாங்க இதை. இதை முஸ்லீம் அல்லாதவர்கள் சொல்ற. அப்படி என்றால் ஒரு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாலு பேர் தப்பென்றால் நாலு பேருடைய பிழை. அங்குள்ள எல்லாரும் தப்புன்னு சொன்னா அந்த கொள்கையுடைய பிழை, அந்த கொள்கையுடைய பிழை மறந்து விடக்கூடாது. நாலு பேர் தப்புன்றால் அந்த நாலு பேருடைய தவறு. அதுல நானூறு பேர் இருக்கிறாங்க, நானூறு பேரும் தவறாகிறாங்கன்னா எதிர் பிழை, கொள்கையுடைய பிழை என்பதை மறந்து. இந்த வார்த்தை எதை சொல்லுது? முஸ்லிம்கள் மோசடியில் இருக்கிறாங்க எதை சொல்லுது? நாலு பேர் தப்புன்னு சொல்லுதா? டோட்டலா எல்லாருமே என்ன தப்புன்னு சொல்லுதா? எல்லாரும் தப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் இது அல் வலாவல் பராவோடு சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதன் ரகசியம் பேணல் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம், மிக முக்கியமான ஒரு குணம், உயர்ந்த குணம். இதை பேணி பாதுகாக்க வேண்டும். பிள்ளைகளையும் பேணி பாதுகாக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? வளர்க்க வேண்டும். இது சாதாரணமாக நடப்பதும் கிடையாது. இதற்கு மிகப்பெரிய பொறுமை வேண்டும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல குணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருடைய உள்ளங்களிலும் வளர்த்தருள் புரிவானாக.